பாஜகவின் சார்பில் பெரும் புள்ளி ஒருத்தர் விஜயோட தொகுதி பங்கீடு விஷயத்தை பேச ஆரம்பித்து விட்டதாக தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கு. அதுவும் விஜய் அவர்கள் யாருமே நினைக்க முடியாத அளவுல மிக பெரும் தொகுதிகளை கேட்கிறதாக தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கு. எப்படி இருந்தாலும் விஜய் வந்து நம்ம கூட்டணிக்குள்ளால தான் வரணும், அவரை எப்படியாவது இங்க கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி விடாப்பிடியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விஜய்க்கு முட்டு கொடுக்கக்கூடிய வேலையை இதற்கிடையில வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த தொகுதி பங்கீடு விஷயம், கூட்டணிக்குள்ளால விஜயை கொண்டு வர்றது, இதுல என்னென்ன விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, உண்மையிலே விஜய் அவர்கள் இந்த கூட்டணிக்குள்ளால வருவாரா, விஜயினுடைய தாவேக்காவினுடைய நிலை என்ன அப்படிங்கிறது தான் இதுல நம்ம பேச போறோம். விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு இந்த பிரச்சாரம் மாநாடுகள் நடத்த நடத்த விஜய் மீதான ஒரு பார்வை வந்து நிச்சயமாக அதிகமாச்சு. அவருக்கு கூடக்கூடிய கூட்டங்களும் சரி, சோசியல் மீடியாவில் மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவில் அவருக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம், இதுக்கு பின்னால் பல அரசியல் கணக்குகள் விஷயங்கள் இருக்குது, ப்ரொமோஷன் விஷயங்கள்லாம் இருக்குது, அது வேற விஷயம். ஆனால் இப்படி விஜய்க்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது, அவருக்கு வந்து அதிகமான வாக்காளர்கள் வந்து வாக்கு போடுவாங்க, இந்த கூட்டம் வந்து வாக்குகளாக மாறும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரம் வந்து முன்வைக்கப்பட்டது, முன்னெடுக்கப்பட்டது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவர் முதல்ல பேசும்போது நாங்கள் வந்து கூட்டணி ஆட்சிக்கு தயாராக இருக்கிறோம், எங்களோட கூட்டணி அமைக்கிறவங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொல்லி பேசினார். யாராவது தன்னை கூட வருவாங்களா அப்படிங்கிற ஒரு நிலை. இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் தான் இந்த விஷயத்தெல்லாம் தீர்மானிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு அதிகார தோரணை வந்து அதில் இருந்ததை பார்த்தோம். யாருமே அவரை வந்து சீண்டி பார்க்கல. பின்னாலேருந்து சில முயற்சிகள் வந்து அதிமுக கூட வாரதுக்காக எடுக்கப்பட்டதுனாலும் அது வந்து பலனளிக்கலை அப்படிங்கிற விஷயம்தான் இதில் வந்து வெளிப்பட்டது. ஆனால் கரூர் கொடும் துயரத்திற்கு பிறகு நிலைமை வந்து தலைகீழாக, முற்றிலும் தலைகீழாக வந்து மாறுச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். விஜய் கட்சியினுடைய எல்லா தலைவர்களுமே தலைமறைவாக இருந்தாங்க. விஜய் அவர்களுமே வீட்டில் போனவர் வந்து வெளியிலே வரல. அந்த மாதிரியான ஒரு மோசமான நிலை வந்து தவெக கட்சிக்கு உருவாச்சு. அவர் பாதிக்கப்பட்ட மக்களை இன்னுமே வந்து சந்திக்கலை அப்படிங்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டு இன்னுமே நிலுவையில் இருக்கு. இந்த நேரத்தில் உச்சநீதிமன்றத்தில் வந்து இவர்களுக்கு ஒரு இடைக்கால நிவாரணமாக, அது இடைக்கால நிவாரணம்னு ஏன் சொல்றேன்னு சொன்னால், அவர்களுடைய குடுமி தமிழக அரசனுடைய கையிலேருந்து மாறி மத்திய அரசாங்கத்தினுடைய கைக்கு போயிருக்கு அப்படிங்கிறதுனால தான் நான் அதை வந்து பயன்படுத்துகிறேன். அப்போது சிபிஐ விசாரணை, அதுவும் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ஒருத்தருடைய தலைமையில் அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் தான் அந்த சிபிஐ விசாரணை நடக்கும் அப்படிங்கிறது ஒரு வினோதமான ஒரு விசாரணை முறை அப்படிங்கிறது தான் நம்ம இதில் வந்து பார்த்தோம். இதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ முழு முதலாக விஜய் அவர்கள் அமித்ஷாவினுடைய கைக்கு வந்து அகப்பட்டுட்டாரு அப்படிங்கிறது தான் இதில் உண்மை. அப்போ இந்த கரூர் துயர சம்பவம் நடந்து முடிந்த பிறகு டோட்டலாகவே விஜய் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை பாஜகவும் அதிமுகவும் முழு முதலாக எடுத்தாங்க. அதுவுமே வந்து திமுக அரசை காவல்துறையை குற்றம் சாட்டக்கூடியதில் மிக தீவிரமாக இரண்டு கட்சிகளுமே இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் இந்த பிரச்சனை நடந்து முடிந்து அடுத்த நாளைய வந்து பாஜக வந்து அவர்களுடைய ஒரு குழுவை வந்து இங்கே அனுப்பிவிட்டாங்க. அனுப்பிவிட்டு அவர்கள் வந்து அவர்கள் வந்து சந்தித்து அவங்க என்ன செய்யணுமோ அதை வந்து செஞ்சுட்டு போனாங்க. என்ன செய்வாங்க, திமுகவினுடைய இந்த குற்றச்சாட்டுகளை அவர்கள் தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம், காவல்துறை தான் இதுக்கு காரணம் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் சொன்னாங்க. இன்னும் சொல்ல போனால் அவர்கள் அந்த பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து பேசும்போது மொழிபெயர்க்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் தப்பு தப்பாக மொழிபெயர்க்கிறார். அவங்க சொல்றதுக்கு இவர் வந்து ஆமாம் கத்தியோட உள்ளால புகுந்தாங்க, ஏதாவது பிரச்சனையா, போலீஸ் என்ன பண்ணாங்க, தடியடி நடத்துனாங்களா, இப்படிங்கிறத வலிந்து திணிச்சு பேசினதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். அப்போ மணிப்பூரில் கலவரம் நடந்த போது போகாத இந்த உண்மை அறியும் குழு வேற பகுதிகளில் பிரச்சனைன்னு சொன்னால் என்னன்னு எட்டி பார்க்காத இந்த பாஜக அரசு வந்து உடனே இங்கே அவர்களுடைய நபர்களை அனுப்புறதுன்னா நிச்சயமாக வந்து விஜய் அவர்களை தன்னுடைய கூட்டணிக்குள்ளால கொண்டு வரணும், இந்த வாய்ப்பை வந்து நம்ம நழுவ விடக்கூடாது அப்படிங்கிற முயற்சியாகத்தான் இதை நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னும் சொல்ல போனால் அதிமுகவினுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முற்று முதலாக தன்னுடைய ஆன்மா, உடல், பொருள், ஆவி அத்தனையும் வந்து விஜய்க்காக அர்ப்பணிச்சிட்டாரு அப்படிங்கிறது தான் நம்ம இதுல இருந்து பார்த்தோம். ஒவ்வொரு கூட்டத்திலையும் அவருடைய பிரச்சார மேடைகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு விஷயம் பேசுகிறாரோ இல்லையோ, ஆனால் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக தமிழக அரசை குற்றம் சாட்டக்கூடிய எல்லா வேலைகளையும் வந்து அவர் செஞ்சிட்டு இருந்தார். காவல்துறையை குற்றம் சாட்டுறது, ஆம்புலன்ஸ் வந்ததை வந்து குறையாக சொன்னது, இந்த கலாச்சாரத்தை தொடங்கி வச்சதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். ஆம்புலன்ஸ் வந்தால் தாக்கணும் அப்படிங்கிறத அவர் சொன்னதை ஏற்று தான் தவெகவினுடைய கட்சி தொண்டர்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு மிக மோசமான பிரச்சாரமாக மாறி போச்சு அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இந்த கரூர் கொடும் துயரத்திலையும் நம்ம வந்து பார்த்தோம். அப்போ இப்படி நீக்குப்போக்கு இல்லாமல் விஜய் அவர்களை சப்போர்ட் பண்ணக்கூடிய வேலையை வந்து இவர்கள் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதில் மிக மிக முக்கியமான ஒரு நபர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள். ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் வந்து யாருக்கு சார்பாக இருப்பார், என்ன பேசுவார் அப்படிங்கிறது தெரியும். தமிழகத்தில் வந்து பாஜகவினுடைய ஆட்சியை கொண்டு வர்றதுக்கு, இல்லைன்னா பாஜகவை இங்கே ஏதாவது வகையில் நிலைநிறுத்துறதுக்கு எல்லா வேலைகளையும் எல்லா முயற்சிகளையும் வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ அண்ணாமலையை கொண்டு வந்ததாகவும் சரி, அண்ணாமலையை இந்த பதவியிலேருந்து தூக்குனதாகவும் சரி, எல்லாத்துலேயும் அவருடைய கையொப்பம் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம தொடர்ந்து வந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த கரூர் கொடும் துயரம் நடந்த பிறகு விஜய் அவர்களும் ஆடிட்டரோட பேசினதாக தகவல்கள் வந்து வெளியாச்சு. ஆனால் அதை மறுத்தார். மறுத்த போதிலும் அவர் இதில் பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற உண்மைகளை பலரும் வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் தான் விஜய் அவர்களோட இந்த தொகுதி பங்கீடு விஷயத்தை முன்னெடுக்கிறதாக தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கு. ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களும் சாதாரண ஆள் இல்லை. விஜய் அவர்களுக்கு ஆதரவாக தன்னுடைய பத்திரிகையில் என்னென்னலாம் எழுதணுமோ அதெல்லாம் வந்து இந்த கரூர் சம்பவத்தினுடைய அடிப்படையில் வந்து எழுதிட்டு இருக்கிறாரு. பட்டும் படாமல் அவங்க இப்படி சொல்றாங்க, இவங்க இப்படி சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய எழுத்துக்கள் எல்லாமே இருக்கு. குறிப்பாக அவர் சொல்றது பார்த்தீங்கன்னா, இந்த ஜெனரேட்டர் ஆஃப் ஆச்சுல்ல கரூர் துயர சம்பவத்தில், அதை வந்து முக்கியமாக கோடிட்டு காட்டுறாரு. அது வந்து அவருடைய தொண்டர்கள் உள்ள புகுந்ததுனால ஜெனரேட்டர் ஆஃப் ஆகி மறுபடியும் வந்து ஆனாச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். கரூரில் காவல்துறையினர் வந்து விஜய்க்கு அனுமதி கொடுத்த நேரம் வந்து மூன்று மணியிலிருந்து பத்து மணிக்குள்ளால, அதாவது மதியத்திற்கு மேலே மூணு மணிலேருந்து இரவு பத்து மணிக்குள்ளால அவர் வருவார் அப்படிங்கிறத வந்து தாவைக்காவினர் வந்து தெரிவித்து அனுமதி வாங்கியிருந்தாங்க அப்படிங்கிறது தான் தகவல். ஆனால் நீங்கள் என்ன அனுமதி வாங்கினாலும் நீங்கள் மக்கள்கிட்ட சொன்னது தான் விஷயம். மக்கள்கிட்ட வந்து நீங்கள் சொன்னது வந்து பன்னிரெண்டு மணிக்கே வந்து விஜய் அவர்கள் கரூருக்கு வந்துருவார் அப்படிங்கிற தகவல் தான் உங்களுடைய அதிகாரப்பூர்வமான தகவலாக இருந்தது. உங்களுடைய சோசியல் மீடியா தளத்திலேயா இருந்தாலும் சரி, நீங்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போதும் நீங்கள் தெரிவித்த செய்தி இதுதான். அப்போது பன்னிரெண்டு மணிக்கு நீங்கள் வருவீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு முன்கூட்டியே காலையிலேருந்தே மக்கள் வந்து காத்திருப்பாங்க, இடம் கிடைக்காது அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். விக்கிரவாண்டியில் நடந்த அந்த மாபெரும் மாநாட்டிலையும் மதுரையில் நடந்த மாநாட்டிலையும் வந்து பலர் இறந்து போனாங்க அப்படிங்கிறது தெரியும். விக்கிரவாண்டியில் ஒரு நபர் இருந்தார். மதுரை மாநாட்டில் மூச்சு திணறி மூன்று நபர்கள் இறந்தாங்க. அது மாதிரி விபத்தில் வந்து இறந்தாங்க. இப்படிப்பட்ட முன் உதாரணங்கள் உங்களுக்கு இருக்கு ஏற்கனவே. அதுக்கு பிறகு கூட நீங்கள் தாமதப்படுத்தி மக்களை கூட்டுறதுக்கான எல்லா வேலைகளையும் செஞ்சு இப்படி ஒரு துயர சம்பவத்தை நடத்தி முடிச்சாச்சு. நான் இதுக்கு அவர் எந்த மாதிரி முட்டு கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏழே முக்காலுக்கு தான் அந்த சம்பவம், மயங்கி விழுந்து ஆட்களை தூக்கி கொண்டு போகக்கூடிய சம்பவம் நடந்ததாக துக்ளக்கினுடைய அந்த பத்திரிகையில வந்து சொல்லியிருக்கு. ஆனால் விஜய் அவர்கள் ஒரு ஏழு பதினஞ்சுக்கு பேசும்போதே அவருக்கு கண்ணு முன்னால ஆட்கள் மயங்கி விழுறாங்க, தூக்கிட்டு போறாங்க அப்படிங்கிற சம்பவங்கள்லாம் நம்ம வந்து காணொலிகளில் வந்து பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறதான் உண்மை. ஓகே, இப்போ விஷயத்துக்கு வரும். இப்போ வந்து குருமூர்த்தி அவர்கள் பேரம் பேசிட்டு இருக்கிறாரு. பேரத்தில் வந்து நூறு தொகுதிகள் தரணும், நூறு தொகுதிகள் தந்தாதான் நாங்கள் இந்த கூட்டணிக்குள்ளால வருவோம் அப்படின்னு பேசியிருக்காரு விஜய் அவர்கள். இவங்க வந்து அசந்து போனாங்க. என்னன்னா, இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதியில நூறு தொகுதியை இவரு கொடுத்தாச்சுன்னு சொன்னா, இவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நூற்றம்பது தொகுதி கேட்பாங்க. எங்கேருந்து தொகுதியை பிரித்து கொடுக்கறது? இன்னும் நமக்கு கட்சிகள் இருக்குது, சிறு கட்சிகள், ஐஜேகே இருக்குது, அது மாதிரி தமிழ் மாநில காங்கிரஸ், இப்படி சின்ன சின்ன கட்சிகள் இருக்குது. அவர்களுக்கு வந்து சீட்டு கொடுக்கணும். அது மாதிரி வந்து பாமகவுக்கு கொடுக்கணும். அப்போது நூறு சீட்டை இப்போ கேட்கக்கூடிய பட்சத்தில் வந்து எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி வந்து எழுது. இதுல இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களோட குருமூர்த்தி அவர்கள் பேசியிருக்கிறாரு. பேசினதுல விஜய் அவர்களை நீங்கள் அப்படி நினைக்க வேண்டாம், அவருக்கு இப்போ போக்கிடம் வேற இல்லை, அதனால முப்பது சீட்டு கொடுத்தாலும் விஜய் அவர்கள் நம்ம கூட தான் வந்தே தீரணும், வேற வழியே கிடையாது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனால் விஜய் அவர்களுக்கு எந்த விதமான தயவுதாட்சண்யமின்றி முட்டு கொடுக்கக்கூடிய வேலையை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பண்றாரு. சட்டமன்றத்தில் கூட அவர் விஜய்க்கு ஆதரவாக தான் பேசிட்டு வந்து வெளிநடப்பு பண்ணார் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்தோம். அப்போ இப்போ வந்து விஜய் அவர்களுக்கு வேற வழி இல்லை, விஜய் அவர்கள் வந்தே தீரணும், இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பேசிட்டு இருக்கிறாரு. ஆனால் இதை விட்டால் விஜய்க்கு என்ன வழி அப்படிங்கிறதை நம்ம ஆலோசிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இப்போ விஜயினுடைய கட்சி வந்து செயல்படாத ஒரு கட்சியாக, சுணக்கமாக முடங்கி கிடக்கக்கூடிய ஒரு கட்சியாகத்தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. வேற ஒரு கட்சின்னா இதுலேருந்து இந்த கால சூழ்நிலையில இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு, அதுவும் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கக்கூடிய இந்த நிலைமையில வெளியில வந்து அவர்களுடைய இயல்பான வேலைகளை வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த கட்சி இதுவரைக்குமே அந்த வேலைகளை வந்து தொடங்கலை.
தொடங்குறதுக்கான எந்த நடவடிக்கைகளும் எந்த அறிகுறிகளும் வந்து நமக்கு இதுவரைக்கும் தெரியலை. அப்போது இந்த நிலைமையில விஜய் வாரது எந்த வகையிலையாவது நமக்கு லாபம்தான் அப்படிங்கிற முறையில தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பார்க்குறாரு அப்படிங்கிறத நம்ம இதில் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து ஒரு உறுதுணையான வலுவான கட்சி நிச்சயமாக வேணும். இல்லைன்னா இப்பவுமே அவர்கள் தளர்ந்து போன சூழ்நிலையில தான் அவர்களுடைய கூட்டணி வந்து இருக்கு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனியாக தன்னுடைய பிரச்சார பயணத்தை மாவட்டந்தோறும் மேற்கொண்டுட்டு இருந்தாலும் இது வந்து எந்த அளவுக்கு ஓட்டாக மாறும், அதிமுகவினுடைய அந்த வழக்கமான அந்த வாக்காளர்கள் வந்து அதிமுகவுக்கு வாக்களிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதை தாண்டி பொது வாக்காளர்கள் எந்த அளவு வாக்களிப்பாங்க, பிஜேபி இருக்கிறதுனால அது ஒரு நெகட்டிவ் அப்படிங்கிறது அதிமுகவுக்கு நிச்சயமாக தெரியும். அப்போ இதை வந்து கடக்கிறதுக்கு இந்த இந்த பேச்சை வந்து மாற்றுறதுக்கு விஜய் அவர்கள் உள்ள வந்தாச்சுன்னு சொன்னால் அது தனக்கு ஒரு பலமாக மாறும், கூட்டணிக்கும் ஒரு பலமாக மாறும் அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்புறாரு. அதனுடைய அடிப்படையில் தான் விஜய் அவர்களுக்கு ஓயாம சப்போர்ட் பண்ணக்கூடிய வேலையை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. நான் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்கு. விஜய் அவர்கள் என்ன முடிவு எடுப்பார் அப்படிங்கிறது தான். இன்னும் ஆறு மாதம் இருக்கு. இந்த ஆறு ஆறு மாதத்துக்குள்ளால விஜய் அவர்களுடைய கட்சியினுடைய காட்சிகள் வந்து மாறலாம், அவர்களுடைய செயல்பாடுகள் வேற விதமாக மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது மாதிரி அடுத்தடுத்த அவர்களுடைய பிரச்சார பயணங்களை எப்படி மேற்கொள்ள போறாங்க அப்படிங்கிறதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்கு. என்ன இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் இந்த விஷயத்துல என்ன நடக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதை குறித்து வீடியோ வந்து உங்களுக்கு வழங்க காத்திருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம்.